அனைவருக்கும் வணக்கம். வீரப்பூர் அப்படின்னாலே மாசி திருவிழா தான் எல்லாருக்கும் ஞாபகத்துக்கு வரும். அந்த மாசி திருவிழா மாசி திருவிழாவில் வேடபரி நிகழ்ச்சியை பார்க்க பல லட்சம் பேர் வருவாங்க. ஆனா அதே வீரப்பூர்ல இன்னொரு நாளும் வேடபரி நடக்கும். இது எத்தனை பேர்த்துக்கு தெரியும்னு தெரியல. அதை பத்தி தான் இந்த காணொலியில நாங்க சொல்ல போறோம். அன்பார்ந்த பக்த பெருமக்களே, மாசி மாதத்தில் வேடபரி நடக்கும். அதுல யானை வாகனத்தில் பெரிய காண்டியம்மனும் குதிரை வாகனத்தில் பொன்னரும் கோயிலிருந்து புறப்பட்டு வெளியே வந்து மேற்கு நோக்கி அணியாப்பூருக்கு போய் அம்பு போடுவாங்க. ஆனா அதே வீரப்பூர்ல புரட்டாசி மாசம் நவராத்திரி விழாவுல கடைசி நாளான விஜயதசமி அன்னைக்கு பாத்தீங்கன்னா கோயிலை விட்டு பெரிய காண்டியம்மன் யானை வாகனத்திலும் பொன்னர் குதிரை வாகனத்திலும் வெளியே வந்து கோயிலிருந்து நேர் கிழக்கே போய் அங்கு வாழை மரத்தில் அம்பு போடக்கூடிய வேடபரி நிகழ்ச்சி நடக்கும். இது பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. அதனால வர்ற புரட்டாசி மாசம் விஜயதசமி வேடபரிய தவற விடாதீங்க. அன்னைக்கு கலந்துகிட்டு பொன்னர் சங்கர் அருள்மிகு பெரிய காண்டியம்மன் அருள் பெறுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.